அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, கடந்த காலகட்டங்கள்ல விரயச்சனி நடந்துகிட்டு இருந்துச்சு. இந்த விரயம் அப்படின்றது அசுப விரயங்களா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வண்டி வாகனங்கள்ல கண்டம் ஏற்பட்டு அதனால பொருளாதார விரயங்கள், ஆஸ்பத்திரிக்கு செய்யக்கூடிய விரயங்கள், இது எல்லாமே இருக்கக்கூடிய காலகட்டங்கள். இப்ப இந்த சனி வக்ர காலகட்டங்கள்ல அது குறைவா இருந்துச்சு. இப்ப திருப்பி அது கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன் அப்படின்னாக்க சனி பகவான் மட்டும் அங்க தனிச்சு இல்லை, கூட ராகுவும் இருக்கார். ராகு கேதுவை பொறுத்தளவுக்கு எந்த இடத்துல நிக்கிறாங்களோ அந்த இடத்தின் அதிபதியினுடைய வேலையை செய்யணும். அப்ப ரெண்டு சனி பகவான் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மீனராசியை சேர்ந்த நண்பர்கள் பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலும் ரொம்ப எச்சரிக்கையோட செயல்படணும். வண்டி வாகனங்களை போகும்போது எதவா போறது நல்லது. வேகமா ஓட்டினா பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. யாரு கூடயும் அன்னெசரி ஆர்குமெண்ட், அன்னெசரி டிபேட் செய்ய வேண்டாம். இது எது செஞ்சாலும் அது நமக்கு தான் பாதகமா முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர சனி பகவான் உங்களுக்கு ராசிக்கு பன்னெண்டுல இருந்துகிட்டு உங்களுடைய ஆறாம் இடத்தை பாக்குறாரு. மீனராசியை சேர்ந்த அன்பர்கள் வேலைக்கு போயிட்டு இருந்தீங்க அப்படின்னாக்க கடந்த காலகட்டங்கள்ல பணி பாதுகாப்பு இல்லாம கான்ட்ராக்ட்ல இருந்தீங்க, உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திடீர் பண வரவு, திடீர் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தது உங்களுக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறாரு. மீனராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கு ஞாபக மறதி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உயர்கல்விக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு ஞாபக மறதினால எக்ஸாம் எழுதும்போது பிளாங்கா இருக்கும். காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடிய ஐஐடி, ஜேஇஇ, நீட் எழுதக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல ஒண்ணுக்கு பத்து ட்ரிப்பு எழுதி பாருங்க. படிச்சாச்சு அப்படின்னாக்க பேப்பர் அப்படியே பிளாங்கா தெரியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல இந்த மீனராசியை சேர்ந்த அன்பர்களுடைய தகப்பனாருக்கு உடல் நலத்துல தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால உடம்பு சின்ன ப்ராப்ளம் அப்படின்னாலே உடனடியா உங்களுடைய குடும்ப டாக்டரை பாருங்க. இல்லைன்னா பெரிய பொருளாதார இழப்புகளை சந்திக்க வேண்டிய வருமா சந்திக்க வேண்டிய வரும். சோ மொத்தத்துல பார்த்தோம் அப்படின்னாக்க மீனராசி என்பவர்களுக்கு இந்த பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் எச்சரிக்கையோட செயல்பட்டா பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். மீனராசி என்பவர்களுக்கு எண்பத்தஞ்சு சதமான பலன் தரும்னு சொல்லலாமா? பலன் தரலாம். நன்றி, நமஸ்காரம்.